எல்லோருக்கும் வணக்கம். கடவுளை அறிவதற்கு நமக்கு என்ன வேண்டும்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஏகநாதர் என்பவர் மிக சிறந்த பாண்டுரங்கன் பக்தர். அவர் ஜனார்தன பந்த் என்பவரை குருவாக ஏற்றார். குருவிடம் 8 ஆண்டுகள் பணியாற்றி வந்தார். இருந்தும் ஏகநாதருக்கு இறை காட்சி கிடைக்கவே இல்லை. அதனால் அவருக்கு இறை சேவையில் சற்று அலுப்பு தோன்றியது. அதை குருவும் கவனித்து வந்தார். ஒரு நாள் ஏகநாதரை அழைத்தார். அங்குள்ள வரவு செலவு கணக்கில் ஒரு காசு குறைந்தது. தவறை கண்டுபிடிக்கும் பொறுப்பை ஏகநாதரிடம் ஒப்படைத்தார் குரு. ஏகநாதர் பலமுறை கணக்குகளை சோதித்து பார்த்தார். அப்படி பார்த்தும் அவருக்கு விடை கிடைக்கவே இல்லை. மிகவும் அவதிப்பட்டார். கடைசியில் தூக்கத்தை மறந்து கணக்கினை சரிபார்த்தார். மறுநாள் அதிகாலை பொழுதில் கணக்கில் உள்ள தவறை கண்டுபிடித்தார். அதனால் அவருடைய மனம் மகிழ்ச்சியில் மிதந்தது. உடனே குருவிடம் ஓடினார். அதை பற்றி சொன்னார். அதை கேட்ட குரு சொன்னார், மனதை ஒருமுகப்படுத்தி பசி தூக்கம் மறந்து இவ்வளவு நேரம் கணக்கு பார்க்க வேண்டியிருந்த போதும் கணக்கில் இருந்த பிழையை கண்டுபிடித்ததும் கஷ்டத்தை மறந்து எவ்வளவு சந்தோஷப்படுகிறாய். அப்படியானால் இறைவனை கண்டு கொண்ட பின்னர் அடையும் மகிழ்ச்சி எப்படி இருக்கும் என்பதை நீ நினைத்து பார்க்க வேண்டும். அப்போது கடவுளை அறிவதற்காக நீ படும் கஷ்டங்கள் பெரிதாக தோன்றாது என்று கூறினார். குரு சொன்னதை கேட்ட ஏகநாதருக்கு உண்மை புரிந்தது. கடவுளை அடைய வேண்டுமானால் அந்த கஷ்டங்களை பார்த்து நாம் பயப்படக்கூடாது. கடவுளை அடையப் போகிறோம் என்ற மகிழ்ச்சியை நினைவில் கொண்டு நாம் தினம்தோறும் கடவுளை அடைவதற்கான வழியை மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் புரிந்து கொண்டார். கடவுளை அறிய வேண்டுமானால் நமக்கு பொறுமையும் விடாமுயற்சியும் மன ஒருமைப்பாடும் தேவை என்பதையும் புரிந்து கொண்டார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? கடவுளை அறிவதற்கு நமக்கு பொறுமை தேவை. அதைவிட நமக்கு விடாமுயற்சியும் தேவை. அதைவிட மன ஒருமைப்பாடும் தேவை. அதை நாம் வளர்த்து கொண்டு தினம்தோறும் பகவானை வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाधारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गं लक्ष्मीकान्तं कमलनयनं योगिहृद्यानगम्यं वन्दे विष्णुं भवभयहरं सर्वलोकैकनाथम्।